ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்திர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்தார். உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று சொல் என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்தார். கர்த்தர் கையின் கிரியைகளை ஆசீர்வதித்தார். பெரிய வனாந்திரத்தில் அவங்க நடந்து வரும் பொழுது அவர்களுடைய கொடுந்தார். நாற்பது வருஷம் அந்த வனாந்திரத்தை அவங்க கடந்து வரும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களுடைய இருந்தார். ஒன்று கூட குறைபடாதபடி நடத்தினார். இன்னைக்கு அதே தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவருடைய கையின் கிரியைகளை ஆசீர்வதித்து வருகிறார். கர்த்தருக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எத்தனையோ வனாந்திரமான வழிகள், பாடுகளின் வழிகள், உபத்திரத்தின் வழிகள், எத்தனையோ சோதனையின் வழிகள், வனாந்திரமான நெருக்கடியான சூழ்நிலையான வழிகள், ஆனாலும் ஆண்டவர் இந்த நாள் வரைக்கும் உங்களை நடத்தி கொண்டு வருகிறார். அவர் உங்களோடு இருக்கிறார். உங்களை நடத்தின தேவன் குறைவுபட்டது போல காணப்படலாம். ஆனாலும் ஆண்டவர் ஒன்றும் குறைவுபடாமல் நடத்தினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்கிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஒருவேளை குறைவு காணப்பட்டு தேவ சமூகத்தில் நிற்கிற நீங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் எங்கள் குறைவுகளெல்லாம் நீங்கள் மகிமையிலே நிறைவாக்குங்க என்று சொல்லுங்க. நீங்கள் சொல்லும் பொழுது எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் நடத்தினாரோ, ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொன்னது போல ஒன்றும் குறைவில்லாமல் நடத்துவார். நம்மளை ஆசீர்வதிப்பார், கனப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.